அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாகி இன்றும் அந்த ஒளியின் சரீரமாகவே இருக்கின்றான். அவன் எடுத்துக்கொண்ட உணர்வு எது? தாய் கருவிலே இருக்கப்படும் போது தாய் மற்ற கொடூர மிருகங்களிலிருந்தும் விஷ ஜந்துகளிடமிருந்தும் பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எண்ணி பல பச்சளைகளையும் மூலிகைகளையும் தான் குகைகளில், அந்த வீடு வாசல் கிடையாது, அப்படி ஏதோ குடிசைகள் போட்டிருந்தாலும் அந்த குடிசைகளை சுற்றி இந்த பச்சளைகளை போட்டுக்கொள்வதும், ஏனென்றால் அந்த அந்த காலங்களில் குடிசைகள் செல்வதில்லை, குகைகளில் இருந்துதான் அவர்கள் தப்பித்து வந்தார்கள். ஏனென்றால் யானைகள் கடூரமான மிருகங்கள் வந்துவிடும்ங்கிறதுக்காக குகைகளில் படுத்து தூங்கியவர்கள். ஆனாலும் இப்ப நாம பார்க்கிறோம், ஒரு பாம்பாட்டி ஒரு வேற வச்சுட்டான்னா பாம்பு படம் இருக்குன்னு என்ன போகுது. தேன் எடுத்து பழகினவங்க கையில் ஒரு பச்சளை என்று தடையிட்டு போயிடுறாங்க. சும்மா கையை விட்டு தாராளமாக எடுக்கிறாங்க. நாம கையை விட்டான்னு நம்மளை கொட்டு கொட்டுன்னு கொன்னே போடும். அந்த பச்சளை மனம் கண்ட பின் அந்த விஷம் ஒடுங்குகின்றது, லேசாக எடுத்து வந்துடுறாங்க. ஆனா இதே போல விஷம் கொண்ட விஷம் தோய்ந்த சில நிலைகள் இந்த பச்சளை நிலை கொண்டு வந்து விஷம் ஒடுங்குகின்றது. இப்ப யானை மிரட்டின்னு ஒரு பச்சளை இருக்கு, அது கையில கசக்கிட்டு நீ பாட்டு போயிட்டு இருந்தா இந்த வானை கண்ட உடனே பிரிலிட்டு அது பாட்டு ஓடும். காட்டுக்குள்ளுக்கு அந்த புலையர்கள் என்பவர்களும் யானை கண்டாலும் கூட அந்த பச்சளையை நுணுக்கம் தெரிஞ்சு கொண்டவங்க கையில் எடுத்துட்டு போய் யானை கூட்டத்துக்குள்ள போவாங்க. யானை இவங்களை கண்டா ஒதுங்கி போய் இவங்க கிட்ட வராது. புலி போன்ற மிருகங்களும் இந்த மனத்தை நுகர்ந்தாங்கன்னா அது விலகி போகிறது, இவங்களை ஒன்றும் செய்யறதில்லை. இப்ப அதன்படி இப்போ அவங்க கணவனும் மனைவியும் அவங்க வாழ்ந்து வர காலங்கள்ல கர்ப்பம் விடுறாங்க. இப்ப கர்ப்பம் விட போகும்போது இந்த விஷத்தை முறுக்கி இந்த பச்சளை மனத்தையும் மிருகங்கள் நுகர்ந்து அஞ்சி ஓடுது, இவர்கள் நுகர்ந்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த உணவு பெறுகிறது. அப்போ விஷத்தை முறிக்கக்கூடிய சக்தி அந்த குழந்தை தாய் கருவில வளரும் போதே கிடைக்கின்றது. ஏன்னா அந்த கூடவே பச்சளையுடைய உணர்வுகள் அதிகமாக போட்டு அப்ப அந்த உணர்வுகள் அந்த தாய் கருவிலே விளையப்படும் போது அவன் பிறகுறான். பிறந்த பிற்பாடு வந்து ஈயோ கொசுவோ தே பாம்போ புலியோ நரியோ யானையோ அவன் மனத்தை கண்டா அப்படியே பதும்பி விடுது.
இன்று விஞ்ஞானியர்கள் கூட செய்கின்றனர். இப்ப காட்டு விலங்குகளை அதற்கு எதிர்மறையான உணர்வு கொண்ட இன்ஜெக்ஷனை போட்டுக்கிறாங்க உடல்ல. அது போக போகும்போது இந்த மனத்தை கண்ட உடனே புலியோ மற்றது இவங்களை தீண்டுறதில்லை, யானையும் வர்றதில்லை. இப்ப சாதாரணமா இந்த விஞ்ஞானியர்கள் இப்படி செய்துட்டு அது போறாங்க. அதுக்குன்னு ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு போயிடுறாங்க. இப்ப பாக்குறோம், நீங்க என்ன காட்டு விலங்குகளோட போறதெல்லாம் காமிப்பாங்க, பல விஷ பாம்புகள் எல்லாம் எடுப்பாங்க. அப்ப இந்த உணர்வு தானே நாம் பார்க்குறோம், பயமா இருக்கும். அவன் என்ன சரி இந்த மாதிரி இன்ஜெக்ஷனை போட்டுக்கிடுவாங்க. அது போக போகும்போது அதை பிடிக்கிற வரையிலும் இந்த வாசனை கண்டா அவங்கள ஒன்றும் செய்யாது. நாம் நல்லவான் பிடிச்ச அனுபவம் சும்மா சாதாரணமாக பிடிக்கிற ஏதாக்கிற விஷயத்தை எடுத்துட்டு போகிறான். அதை விட கொடூர விஷயங்களையும் எடுக்கிறாங்க. ஏன்னா இது விஞ்ஞான அறிவியலை இன்னைக்கு செய்கிறான். அந்த விஷயத்தை எடுத்து என்ன செய்கிறாங்க, எந்தெந்த விஷயங்கள் இருக்குதோ அதை மற்ற மருந்துகளோட சேர்த்து ஒரு விஷயத்துக்கும் ஒரு விஷயம் ஆகாது. சாதாரண பாம்புலேயே பாம்பு விழுங்கும், அது இருக்கிறதையும் அது விழுங்கிருது. ஆனால் இந்த விஷயம் அதை ஒன்றும் செய்யறதில்லை. ஆனால் அதே பாம்பு நல்ல பாம்பு தன் உடலில் கொத்தி கொண்டா அது செத்துவிடும். ஏன்னா உடலுடைய உணர்வுகள் வேறு, அது உடல் உள்ள விஷயங்கள் வேறு. இப்போ ஒவ்வொரு பாம்பும் தனக்கு மரணம் வருது அப்படின்னு சொன்னா விஷயத்தை தன் உடல்ல கடிச்சு விஷயம் அது செத்து போகும். ஆனால் அது பற்களில் இருக்கக்கூடிய விஷம் தனித்தன்மையை வாங்கி அது உணவாக உட்கொள்ளும். அந்த உணவுக்குள் எது பிடிக்குதோ அந்த விஷயத்தை பாய்ச்சிருது. அது சாப்பிட்ட உடனே சீக்கிரம் ஜீரணமாயிருது. ஆனால் அதில் சேரக்கூடிய விஷம் அது குமிழ்த்து அது பாதுகாப்பாகுது. இருந்தாலும் அந்த பாம்பினங்கள் தன்னை கடித்து கொண்டால் அது மடிந்துவிடும். உடலுக்கும் அந்த விஷயத்திற்கு சம்பந்தம் இல்லை. உற்பத்தியாகும் விஷயத்தின் தன்மை அது உணவாக விட்டா ஒன்றுமில்லை. இப்ப பாம்பு விஷத்தை நீங்க சாப்பிடலாம். பாம்பு விஷத்தை நீங்க சாப்பிட்டு போட்டு எவனாவது ஒருத்தன் நீங்க பழகி கொஞ்சம் பழகிட்டீங்கன்னா நகத்துல கிள்னா போறோம், அவ்வளவுதான், அவர் ஆள் அவுட்டு. ஆனால் அந்த பாம்பு விஷத்தை படிக்கும்போது குடல்ல புண்ணு இருந்தால் நம்ம அவுட்டு. ஏன்னா அதை ஜீரணிக்கக்கூடிய சக்தியிலிருந்து இந்த விஷம் போயிடுச்சுன்னா போதும். இப்ப பார்க்கலாம், பாம்பு பிடிக்கிறவங்கள சில பேர் இருக்கிறாங்க. நல்ல பாம்பு கடிச்சிருச்சு, விஷம் கடிச்சிருச்சுன்னா டக்குன்னு கடிச்சு வாயில உறிஞ்சுவாங்க. விறுன்னு மேலே ஏற அப்படி உறிஞ்சி அந்த துப்பிடுவாங்க. ஆனால் அவங்க வாயில கொஞ்சோண்டு புண்ணு இருந்தாலும் அவங்க அவுட் ஆயிடுவாங்க. அதை விழுங்கினாலும் ஒன்றும் செய்யாது, ஜீர்ணிக்கக்கூடிய நிலை வரும். ஆனால் இதை போல அந்த இயற்கையின் நிலைகளில் எத்தனையோ வித்தியாசமான நிலைகள் வருது. இப்படி பெற்றவன் தான் கருவிலே இருக்கப்படும் போது விஷத்தின் தன்மை வந்தது. இப்ப நேற்று முந்தா நாள் ஒரு தாய் வந்திருந்தது. அவங்க குழந்தைகளை நம்ம ஸ்கூல்ல இதில் சேர்த்து வச்சிருக்கிறோம்.
அப்போ அவங்க சொந்தக்காரர் யாருக்கும் இது வந்து சர்க்கரை சத்தால வாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள், ஒரு குழந்தை ஒன்றும் இல்லை. அவங்க குடும்பத்திலையும் சர்க்கரை சத்து இல்லை. ஆனால் அவங்க சொந்தக்காரருக்கு இந்த குழந்தை கர்ப்பத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்திருக்கிறாங்க. அது பரிதாபப்படுறதையும் அந்த உணர்வுகளை இந்த தாய் நுகர்ந்திருக்கு. அது நுகர்ந்த பின் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு சர்க்கரை சத்து. இப்போ இந்த மூணு வயசாகுது, ரெண்டு நேரம் அந்த இன்சுலின் ஊசி போடலைன்னா அது ஒன்றும் நடக்க முடியாது. அப்போ திடீர்னு பசி எடுக்குமா அந்த பையனை கேட்குறான். குழந்தை தவறு செய்ததா? இல்லை. அந்த சர்க்கரை சத்து உள்ளவங்க நுகர்ந்தது தாய் கருவில் இருக்கும்போது பூர்வ புண்ணியமாக அமையுது. தாய்க்கு அன்னிச்சு ஊழ்வினை என்ற பதிவாகுது. ஐயோ என் பிள்ளைக்கு இப்படி இருக்குதே இப்படி இருக்குதுன்னு அது என்னது. இந்த உணர்வின் சத்து அது உடல்களில் பெருகிடுச்சுன்னா இதோட வயசு போகும்போது அது நாளடைவில் அதுக்கு ஒரு சர்க்கரை சத்து வரும். பையனுக்கு கருவில் விளைந்தது, ஆனால் தாய்க்கு இது வரல. ஆனால் நாளடைவில் தையன் பையனுக்கு இப்படி இருக்குன்னு சொல்லும்போது இது வளர்ச்சி அடையும். இப்போ இயற்கையில் சில குடும்பங்களில் பார்த்தோம்னா பரம்பரை நோயின்னு சொல்லுவாங்க, அது வேறு. இந்த குழந்தைக்கு வந்தாச்சு. இப்போ இந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அதை எண்ணும் போது இது பரம்பரை நோயாக இந்த குடும்பத்தில் பெருக ஆரம்பிச்சு. யார் தப்பு பண்ணது? அந்த குழந்தை தப்பு பண்ணலையே. இதே மாதிரி கர்ப்பத்தில் இருக்கப்படும் போது ஒரு காக்கா வலிப்பு அந்த குழந்தை ரோட்டில் போயிட்டு இருக்கிறோம். அது தொண்ணூறு நாளுக்குள்ள அந்த தாய் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அந்த கர்ப்பத்தில் இருக்க போகும்போது ஒரு காக்கா வலிப்பு வந்து உற்று பார்த்துருச்சு அப்படின்னு அட பாமே நின்னா போகிறோம். அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த வலிப்பு வரும் உணர்ச்சிகளை அந்த குழந்தை கருவழி உருவாகிருக்கு. அது பிறந்ததுலேருந்து அதிகமாக சேர்த்தா கருவிலேயே அந்த வலிப்பு வந்து துடிச்சுக்கிட்டு இருக்கு. பிறந்த பிற்பாடு பார்த்தா அது மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். காக்கா வலி போடுறவங்களை பார்த்தாச்சுன்னா இந்த உணர்வு காக்கா வலி போடுறவங்களை பார்த்தா அடுத்தடுத்து சிந்தனை குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். சிறுமுளைய மூளையினுடைய உணர்வுகளை இயக்காமல் இருக்கும். அப்படி வேடிக்கை பார்த்தா கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு மூளை வளர்ச்சியற்ற நிலைகள் சில குடும்பங்களை நிறையா இருக்கு. இது எல்லாம் எப்படி போகிறது? இந்த குழந்தை தப்பு பண்ணிச்சா, தாய் தப்பு பண்ணிச்சா? ஒரு மனிதன் துடித்துக்கிட்டு இருக்கும்போது கர்ப்பமான நேரத்தில் நுகரும் போது இந்த நிலை வருது. சில குடும்பங்களில் பார்க்கலாம், சில குழந்தைகள் அவங்க குடும்பத்தில் நல்லா எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அந்த கருவில் இருக்கப்படும் போது எந்தெந்த குழந்தைகளை தொண்ணூறு நாளுக்குள்ளுக்கோ அது உற்று பார்க்குதோ அந்த உணர்வெல்லாம் அந்த கருவில் வந்துடும். பின் அவ அவசப்படுறான், அதை பார்த்து தாய் அவசப்படுது, அந்த குடும்பமே அல்லல்படுது. குழந்தை மேல பாசமாக இருக்கும்போது அதுக்கு வேண்டிய வைத்தியத்துக்கும் அதுக்கும் சுத்தப்படும் போது சங்கடமாகுது, அந்த வேதனையாகுது. அந்த வேதனை வரும்போது என்ன செய்யும்? தன் தொழிலையும் பாதிக்கும்.
தொழில்கள் சரியாக கவனிக்க முடியல, குழந்தை மேல பாசம். அந்த பாசத்தால் வேதனை எடுத்த உணர்வுகள் தன் உடலையும் இது பரவுகின்றது. ஆக நாம் புவியின் ஈர்ப்புக்கு தான் இங்கே உடல்களை அழைத்து வந்து விடுகின்றதை தவிர மனிதன் ரூபத்தை மாற்றி விடுகின்றது. இயற்கை மீறி எப்படி உயிர் ஒரு புழு தன்னுடைய எண்ணங்களில் அது பூச்சியாக மாறி பலவிதமான நிலைகளில் மாறுவது போன்று நாம் நுகர்ந்த உணர்வுகள் நம் உடலில் உள்ள அணுக்கள் மாற்றம் அடைந்து இந்த உடலின் நிலைகளை சிதைவாக்கச் செய்து பல ரூபங்களுக்கு நம்மை மாற்றிவிடுகின்றது. இதே உயிர்தான். உணர்வு கொப்பதான் உடல் அமைக்குது, உணர்வு கொப்பதான் உணர்ச்சி வருது, உணர்ச்சி கொப்பதான் அது செயலாக இருக்கின்றது. இன்று விஞ்ஞானம் நிரூபிக்கின்றது. நாம் இன்னமும் அஞ்ஞான வாழ்க்கையில் தான் இருக்கின்றோம். யாரோ செய்வார் எவரோ செய்வார் என்ற எண்ணத்தில் தான் இருக்கின்றோம். நமது தத்துவ ஞானிகள் நல்ல குணங்களை பேணி காக்க இன்றைக்கு ஆலயங்களை வைத்திருக்கின்றனர், சிலை வைத்திருக்கின்றார்கள். இப்ப கோயில்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பத்து நாள் விழா கொண்டாடுவார்கள். கடவுளின் அவதாரம் பத்து என்றும் கொண்டாடுவார்கள். கடவுளின் அவதாரம் பத்து என்றால் உயிர் முதல்ல சூரியனாக தோன்றுகின்றது நம் பிரபஞ்சம். அதிலிருந்து இரண்டாவது உயிரணு தோன்றுகின்றது, நாராயணன் மறு அவதாரம் விஷ்ணு என்று பெயர் வைக்கின்றனர். அதே சமயத்தில் இந்த சூரியனும் தனக்குள் பலவிதமான விஷயங்களை கவர்கின்றது. இருந்தாலும் தனக்குள் உருவாக்கப்பட்ட அந்த சக்தியின் துணை கொண்டு பாதரசமா மாற்றுகின்றது. அதில் வந்த பாதரசத்தை கொண்டு தன் அருகிலே வரக்கூடிய இந்த உடல் வருவதை வெளியிலே ஆவின் தன்மையாக பறக்கின்றது. அந்த விஷத்தன்மையுடன் மோதனுடனே சூரியனிலே அது வெப்பமாக மாறுகின்றது. இதில் விஷம் பிரிந்து செல்லுகின்றது. அதில் வடிகட்டிய உணர்வின் சத்தை சூரியன் மீண்டும் தன் வளர்ச்சியாக மாற்றுகின்றது. ஆக இந்த பாதரசம் வெளிவரப்படும் போது வெளியிலிருந்து வரக்கூடிய மோதும் போது வெப்பமும் காந்தமும் உருவாகின்றது. அந்த உருவாகும் போது விஷம் பிரிந்து செல்லுது. காந்தம் உருவான பின் கடைசியில் போன விஷத்தை தனக்குள் எடுத்துக் கொள்கின்றது. ஆக விஷம் இயக்க சக்தியாகவும் காந்தம் அரவணைக்கும் சக்தியாகவும் வெப்பம் உருவாகும் சக்தியாக நாம சூரியனிலிருந்து வரக்கூடிய இப்ப நம்ம மின்னல் போல தெரிகிறதெல்லாம் இந்த மாதிரி அணுத்தன்மை பெற்றது. இப்போ ஒரு செடியின் சத்தை இந்த காந்தம் இழுத்து தனக்குள் எடுத்துக்கொண்டால் அந்த செடியிலே விளைந்த வித்தினை நிலத்தில் ஊண்டினால் இந்த சத்தினை எந்த செடியில் விளைந்ததோ அந்த செடியின் உணர்வை நுகர்ந்து அடுத்து இந்த வித்தின் துணை கொண்டு அந்த செடிகள் விளைகின்றது.
ஆனால் அதே சமயத்தில் இப்ப நாம் மனிதனாக இருக்கிறோம் என்றால் நாம் சந்தோஷமான நிலையில் நாம் சொல்லப்படும் போது இதே சூரியன் அது கவர்ந்து கொண்டால் சீதா சுவை சீதா லட்சுமியாக மாறுகின்றது. காந்தம் இழுத்து அந்த மகிழ்ச்சி உருவாக்கக்கூடிய தன்மையாக மாறுகின்றது. ஆகவே சீதா லட்சுமியாக இந்த பூமியில் மாறுகின்றதை காரண பேர் வைக்கின்றார்கள். இப்ப நான் சந்தோஷமா சொல்றேன், உங்க காதிலே இந்த உணர்ச்சிகள் தூண்டுது. உங்கள் கண் வழி நான் சொல்லும் உணர்வுகளை உங்கள் ஆன்மாவா மாத்துது. ஆக உங்க உயிரின் ஈர்ப்பால் உங்க உயிருக்குள் அது மோதச் செய்யுது. அப்ப நிச்சயம் அந்த சுவை எதுவோ அந்த உணர்வுகள் உணர்ச்சிகளாக தோன்றும். அப்பதான் நாராயணன் திரேதா சரீர யுகத்தில் சீதா ராமனாக பிறக்கின்றான். கிரேதா யுகம் செடி கொடி கோள்கள் எல்லாம் தனக்குள் கிரகித்துக் கொண்ட உலகம் அது. அதில் அணுத்தன்மை இல்லை. ஆனா கிரேதா யுகம் அப்புறம் திரேதா சரீரமான பின் இந்த உணர்வின் தன்மை அந்த சுவை எதுவோ அந்த எண்ணங்கள் வந்து அதை இயக்குகின்றது என்ற நிலை காட்டுகின்றன. கடவுள் அவதாரம் என்ன செய்து இப்ப நமது உயிர் இயக்கத்தால் ஈசன் என்றும், இயக்கத்தால் ஏற்படும் வெப்பம் விஷ்ணு என்றும், இயக்கத்தால் ஈர்க்கும் காந்தம் லட்சுமி. இப்ப சந்தோஷமா நான் சொல்ற மகிழ்ச்சியான சிலையும் ஞானிகளுடைய உணர்வுகளை சொல்லப்படும் போது உங்களுக்குள் கேட்கப்படும் போது உங்க உயிரிலே பட்ட பின் அந்த உணர்ச்சிகள் அந்த சப்தங்கள் ஆகுது, அந்த உணர்வுகள். அப்பதான் விஷ்ணு கையில் என்ன இருக்கின்றது? சங்கு சக்கரம். நாம் மோதும் போதும் அந்த நாம் சொல்லும் உணர்வை நீங்க கேட்கும் போது அந்த ஓ அந்த சப்தம் வருகின்றது. அந்த உணர்ச்சிகள் உங்க உடலை இயக்குகின்றது. சக்கரம் சுழற்சியாக உங்களை இயக்க செய்கிறது என்று காரணப்பேரை வைத்து உருவம் அமைத்து நாம் தெரிந்து கொள்வதற்கு இப்படி கொடுக்குறாங்க. அப்ப நுகர்ந்து கொண்ட பின் இந்த உடலுக்குள் சென்ற பின் திரேதா யுகத்தில் நாராயணன் சீதா ராமனாக தோன்றினான். அப்ப நம்மளுக்கு அவன் சாமி சொல்றாரு நல்லா இருக்குது அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்குள் வருகின்றது. எந்த சுவையோ அந்த எண்ணங்கள் வருது, எந்த சுவையோ அந்த உணர்ச்சி வருது, எந்த சுவையோ அதன் வழி உடலை இயக்குகின்றது, எந்த சுவையோ அந்த அணுக்களை பெருக்குகின்றது. அதான் சீதா. ஆக நாராயணன் மறு அவதாரம் விஷ்ணு என்றாலும் விஷ்ணுவின் மறு அவதாரம் சீதாராமன். எந்த உணர்வின் தன்மையும் அந்த அணுக்களாக விளைகின்றது. ஆக விஷ்ணுவின் மகன் பிரம்மா. நாம் இந்த சீதா என்ற அந்த உணர்வின் தன்மை நீங்கள் நுகரப்படும் போது உங்க உடல்ல அணுவா மாறிட்டால் ஆக எந்த குணத்தின் தன்மை பெற்றரோ அந்த உணர்வின் சத்து பிரம்மமாகின்றது, உணர்வின் சத்து உடலாகும் போது சிவமாகின்றது என்பதனை தெளிவாக கொடுக்கிறாங்க. அப்போ நாராயணன் மூன்றாவது அவதாரம் சீதாராமன். ஆக கண்கள் இல்லாத போது பார்க்க வேண்டும் என்ற உணர்வுகள் தோன்றி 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 துவாரகா இந்த உடலுக்குள் வாசுதேவன் சுவாசித்த உணர்வுகள் உருவாக்கிய நிலைகள் உயிர். வாசுதேவனுக்கும் தேவகிக்கும் இந்த உடலான சிறைச்சாலைக்குள் கண்ணன் பிறந்தான். கம்சனை இருளை நீக்க கண்ணன் பிறந்தான் என்று காரண பேரை வைக்கின்றார்கள். ஏனென்றால் சூரியன் இயக்க வம்சத்தை அதன் உணர்வுகள் எப்படி வருதென்று. இப்ப கோள்களும் மற்றதும் கிரேதா கிரைத்து கொண்ட உணர்வு அது யுகம். செடி கொடிகள் மண்ணு கல் இவை எல்லாமே கிரேதா தனக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் இந்த யுகம். ஆக உயிரணு தோன்றிய பின் கிரேதா சரீர யுகத்தில். ஆக துவாரகா இந்த உடலுக்குள் நாம் பார்க்க வேண்டும் என்ற உணர்வுகள் நமது உயிர் சுவாசித்த உணர்வுகள் வாசுதேவனுக்கும் தேவகிக்கும் தான் பார்க்க வேண்டும் என்ற எண்ணெய் அந்த தேவைக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து உருவானதுதான் கண்கள் என்று தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். இப்படி கண்கள் தோன்றிய பின் தன்னை காட்டும் வலு கொண்டது கூர்மையாக பார்க்கின்றது, அதனிருந்து தப்பிக்க எண்ணுகின்றது, அதன் வலு இந்த உடலை வளர்கின்றது. இப்படி பல கோடி சரீரங்களை தேடி தேடி தப்பித்து தான் வாழ நுகர்ந்த உணர்வுகள் பரிணாம வளர்ச்சி அடைந்தன. தன்னை காட்டும் வலு கொண்ட உணர்வுகளிலிருந்து தப்பிக்க அதன் உணர்வுகள் வலு சேர்த்து சேர்த்து வராகனாக பிறக்கும். நாமெல்லாம் புரிந்து கொள்வதற்கு பன்றி தலையை போட்டு மனித உடலை காட்டுகின்றனர். ஆகவே பன்றி சாக்கடைக்குள் இருக்கக்கூடிய நாத்தத்தை பழந்து நல்ல மனத்தை நுகர்கின்றது. அதன் வாழ்நாளில் பூரா நல்ல மனத்தை நுகர்ந்து அந்த நல்ல மனம் சேர பன்றின் உடலை பழந்து வெளிவந்த இந்த உயிர் நாம் மனிதனாக உருவாக்குகின்றது. மனிதனான பின் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றிவிட்டு நல்ல உணர்வினை நமக்குள் தீமைகளை நீக்கக்கூடிய உணர்வு பரசுராம் சமப்படுத்தும் நிலையை பெறுகின்றது. இதுதான் மனிதனாக பிறக்கும்போது பரசுராம் என்று காரண பெயர் வைத்து காட்டுகின்றனர். ஆக நாம் இப்ப விஷங்கள் கொண்ட உணர்வினை வேக வைத்து விஷத்தை நீக்கி விடுகின்றோம். அதே சமயத்தில் விஷம் கொண்ட உடல்களில் நாம் வந்தால் அதுக்கு மருந்து வைத்து இந்த விஷத்தின் தன்மை நீக்கி மனிதன் வாழ வைக்கின்றோம். ஆக பலராம் பலருடைய எண்ணங்களையும் அறிந்து கொள்ளும் தன்மை வருகின்றது. ஆனாலும் வராகன் என்ற நிலையைப் போல நரசிம்மா தீமை என்று உணர்வு வந்த பின் நம் உடலுக்குள் போகாதபடி இது முன்னின்றே விளக்க வேண்டும்.
அப்படி தீமைகளை நாம் நீக்கி நீக்கி உணர்வு நுகர்ந்தால் நாம் உயிர் எப்படி ஒளியாக இருக்கின்றதோ அதே போல உணர்வுகள் அனைத்தும் ஒளியாகின்றது. அப்படி நிலை பெற்றவன் தான் கல்கி. அப்படி நிலையானதுதான் துருவ நட்சத்திரம். அதை போல அதை பின்பற்றி எவர் சொல்லுகின்றனரோ அதற்கப்புறம் பிறவி இல்லை. அந்த ஒளியின் சரீரமாக வாழுகின்றனர். அதை பின்பற்றி சென்றவர் அனைத்தும் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டு உள்ளார்கள். இப்படி பெற்றவன் தான் அகசின் தாய் கருவிலே பெறும்போது விஷத்தின் தன்மை கொண்டு தாய் விஷங்களிலிருந்து தப்பிக்க எடுத்துக்கொண்ட உணர்வுகள் தாய் கருவிலே விளையப்படும் போது விஷத்தை முறித்திடும் சக்தி பெறுகின்றான். அப்போ அவன் இருக்கும் இடம் பாம்பு இனங்களோ மற்ற உயிரினங்களோ வருவதில்லை. அப்போ அவன் அவனுடைய நிலைகள் தாவர இனங்கள் இயக்கத்தையும் மற்றதையும் பொருளை அறிகின்றான். அப்படி அறிந்து வளர்ந்தவன் தான் பூமிக்கு எப்படி இந்த சக்தி கிடைக்கின்றது, இந்த செடி கொடிகளுக்கு எப்படி கிடைக்கின்றது என்றும் நமது பூமி துருவ பகுதியிலிருந்து வான்வீதியிலிருந்து இழுத்து நாம் சத்து கொடுக்கிறது என்று அறிகிறான். அதனால்தான் அவனை துருவன் என்று பேர் வைக்கின்றான். அகசின் துருவனாகின்றான். அப்போ சூரியன் நடக்கும் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் அறிந்து உணர்ந்து தனக்குள் இது வளர்க்கிறான். அப்ப நமது பூமி துருவத்தின் வழியிலிருந்து நம்ம பூமி கொண்டு வர்றதே இவனிடம் விஷத்தை ஒடிக்கக்கூடிய சக்தி இருப்பதனால் சூரியன் எப்படி தனக்குள் வரும்போது விஷத்தை நீக்கிவிட்டு தன் உணர்வை பாதுகாக்காகின்றதோ இதை போல உற்று பார்க்கும் உணர்வுகள் அனைத்தையும் விஷத்தை நீக்கும் சக்தியாக இவ் உடலில் விளைகின்றது. ஆக எல்லா பொருளும் அறியும் சக்தி பெறுகின்றான். அப்படி வரும்போதுதான் திருமணமாகி தன் மனைவிக்கும் அதை எடுத்துச் சொல்லுகின்றான். தான் கண்ட உண்மைகளை மனைவியின் செவிகளில் கேட்டு அந்த உணர்வு கணவன் சொன்னதை கேட்டு நுகர்ந்து இந்த உணர்வுகளை வளர்த்து கொண்டு கணவனால் தான் பெற்ற நிலை கணவன் உயர வேண்டும் என்று தான் சொன்னதை மனைவி கேட்டது என்று அந்த உணர்வுகள் இருவருமே ஒருவருக்கொருவர் மதித்து நடந்தனர். இப்படி வளர்ச்சியடைந்த நிலைதான் அந்த இரு உயிரும் ஒன்றாக எண்ணி அந்த பேரருளை இருளை அகற்றும் உணர்வின் அணுக்களாக விளைத்து இந்த உடலை விட்டு சென்ற பின் எந்த துருவத்தை எல்லையாக வைத்தார்களோ அதன் ஈர்ப்பு வட்டத்தில் போய் இந்த துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான். நம்ம பூமிக்கு வருவதை அனைத்தையும் ஒளியாக மாற்றிக் கொண்டிருக்கின்றன. அதிலிருந்து வெளிப்படும் உணர்வை சூரியன் கவர்ந்து வருகின்றது. நமது பூமி துருவ பகுதியில் கவர்ந்து நம்ம பூமியில் பரவச் செய்கின்றது. ஏனென்றால் காலையில் தான் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் வெளிப்படுவதை நமது பூமி அது கவர்ந்து அந்த நேரம் அதிகமாக செலுத்துகின்றது. ஏனென்றால் துருவத்தின் நேராக அது இருப்பதனால் மற்ற நேரம் அந்த துருவத்தை விட்டு மாறிவிடுகின்றது. ஆனால் அந்த துருவத்திலேயே தான் அது இருக்கும்.
நமது பூமி மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஆனால் அந்த துருவ பகுதியில் வரப்படும் போது நாம் நுகர்ந்தோம் என்றால் அந்த சக்தியை நாம் எளிதில் பெற முடியும். அப்படி பெற்றவர்கள் தான் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் இன்றும் சப்தரிஷி மண்டலங்களாக ஆறாவது அறிவு கொண்டவர்கள் ஏழாவது நிலைகள் பெறுகின்றனர். ஆகவே மனிதனின் வளர்ச்சியில் இந்த உடலுக்குள்ளே உணர்வின் தன்மை உயிர் எப்படி இருந்ததோ இந்த உணர்வு போல ஒளியின் உணர்வாக மாற்றி சென்றவன் முதல் மனிதன் அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமானது. ஆகவே நாமும் அவர்கள் வழிகளில் நாம் செயல்படுத்தினோம் என்றால் நமது வாழ்க்கையில் வரும் இருளை மாற்றி உயிரைப் போல உணர்வினை ஒளியாக மாற்றி இனி நாம் உடலை இந்த உடலையே ஒளியாக மாற்றிக்கொள்ளலாம். மனிதனால் தான் முடியும். ஆகவே இந்த மனிதனான பின் இனி பிறவியில்லா நிலைகள் அடைந்த அதன் வழியில் நாம் சென்றோம் என்றால் அங்கே சென்று அடையலாம். இப்போ நாம் பரிணாம வளர்ச்சியில் நாம் எத்தனையோ உணர்வுகளை நுகர்ந்து நுகர்ந்து நாம் எத்தனையோ வேதனையை பற்றுதான் பரிணாம வளர்ச்சி அடைகின்றோம் என்பதனை காட்டுவதற்குத்தான் கோயிலில் எடுத்துக்கொண்டால் பத்து நாள் விழாவை கொண்டாடுவார்கள். பரிவாகனம், அன்னவாகனம், யானை வாகனம், சர்ப்ப வாகனம் என்று சொல்வார்கள். இப்ப என்ன சர்ப்பம் மற்றது விஷத்தை பாய்ச்சி அது உணவை உட்கொள்ளுகின்றது. புலி என்ன செய்து மற்றதை கொண்டு உணவாக உட்கொள்ளுகின்றது. இப்படி ஒன்றை ஒன்று தின்று ஒன்றின் குணம் காத்துக்கொள்ளும் உணர்வு பெற்றது. இப்படி நம்ம உடலுக்குள் நூறு குணங்கள் உண்டு. அது ஆயிரம் உணர்வுகள் சேர்த்து நூறு உணர்வுகள் சேர்த்து ஒரு ஒரு குணத்தின் தன்மை அடைகின்ற பத்து குணங்கள் சேர்த்து ஒரு உணர்வு அடைகின்றது. நூறு உணர்வுகள் சேர்த்து நூறு உணர்வு சேர்க்கும் போது ஆயிரம் என்று நிலை வருது. இப்படி பரிணாம வளர்ச்சிகளில் நம் உடலுக்குள் ஆயிரம் உணர்வுகள் சிந்திக்கும் ஆற்றலும் பல நிலைகள் பெறுது என்ற நிலை உணர்த்துவதற்காக நாம் இந்த தெய்வம் நல்லது செய்யும் என்று அங்கு சொல்லுகின்றார்கள். கோயிலில் சல புராணங்களை வைத்து இந்த தெய்வத்தை நீ வழிபட்டு வந்தால் அந்த தெய்வம் உங்களுக்கு நல்லது செய்யும் என்று. இப்ப அந்த தெய்வத்திற்கு என்ன வச்சிருக்காங்க? வைர கிரீடம், புஷ்பம், மற்ற தங்க ஆபரணம், முன்னாடி பதார்த்தங்கள், இதெல்லாம் வச்சு கர்ப்ப கிரகத்தில் மூடி வச்சிருக்கிறாங்க.
இப்ப நாம் என்ன செய்றோம்? இந்த கோயிலில் போய் அர்ச்சனை செய்தா நம்ம காசை கொடுத்து அர்ச்சனை டிக்கெட் வாங்கிட்டு வந்து அவர் கையில் கொடுத்தாச்சுன்னா தீபார்த்தனை காட்டி நேராக தெய்வத்துக்கு சொல்றதாக அந்த கடவுள்கிட்ட சொல்லி நம்ம வரம் வாங்கி கொடுக்கறதாக இருக்கிறோம். ஆனால் யாரும் குற்றமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது இப்போ நம்ம நடைமுறையில் தப்பு செய்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி தப்புகளிலிருந்து நம்ம மீளணும் அப்படிங்கிறது தான் இதை சொல்றது. இப்போ கோயில் என்ன செய்கிறாங்க? நாம போன உடனே தீபார்த்தனை காட்டுறாங்க. தீபார்த்தனை காட்டினா என்ன செய்யுது? இந்த சிலைக்கு ஸ்தல புராணத்தில் இந்த தெய்வம் நல்லது செய்யும் அப்படின்னு அது காரண பேரை வச்சு சிலையை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. மலர் மாலையை போட்டு வச்சிருக்காங்க, வயிறு கிரீடத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க, அப்போ பழங்க இதுகளை வச்சிருக்காங்க, நல்ல பொங்கல் சுவையாக வச்சிருக்கிறாங்க. அப்போ திரை போட்டு மூடிடுறாங்க. நாம் கோயிலுக்குள் போன உடனே திரையை நீக்கிறாங்க, தீபத்தை காட்டுறாங்க. அப்போ என்ன செய்யுது? சாமி மேலே வயிறு கிரீடம் இருக்குது, தங்க ஆபரணம் போட்டிருக்குது, பளிர் பளிர்னு மண்ணுது, நல்ல மாலர்கள் போட்டிருக்குது. இப்போ நான் போய் கும்பிடும்போது என்ன செய்வோம்? நேற்று நிறைய நகை போட்டிருந்தேன், இந்த கஷ்டத்தில் எல்லாம் கொடுத்தேன் அப்படின்னு இந்த நகையை பார்த்தோன்னே பெண்கள் என்ன செய்கிறாங்க? நான் அத்தனை போட்டிருந்தேனே எல்லாத்தையும் நீ பறிச்சுக்கிட்டேன்னு அழுகிறவங்க தான் இருக்கிறாங்க. நேற்று நான் வயிறு கிரீடத்தை போட்டு வச்சிருந்தேன், என் வீட்டுக்காரர் இப்படிலாம் தொலைச்சிட்டேன், நீ சோதிக்கிறீ, ஒன்னி நான் வணங்காத நாள் இருக்குதா அப்படின்னு தான் நான் போனோன்னு அந்த அழகு தான் வருது. அங்கே நல்ல வாசனை போட்டுக்கிறோமா பார்க்கறது இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யுதுன்னா, நம் உடலுக்குள் நல்ல குணங்கள் உண்டு, அது மறைஞ்சு இருக்கிறதுன்னு திரையை காட்டி விளக்க காட்டுறாங்க. நாம் பெற வேண்டியது எது அப்படிங்கிறது தான் அங்கே காட்டுறாங்க. அப்ப தீபத்தை காட்டும்போது என்ன செய்யுது? அங்க இருக்கிற பொருள் எல்லாம் தெரியுது. இப்ப நம்ம தீபத்தை காட்டணும்னு பார்க்கணும், கணத்தில் ரெண்டு அடிச்சுக்கிடுவாங்க. அந்த தெய்வம் தெரிஞ்ச உடனே பையன் வீட்டில் சொன்னபடி கேட்கலைன்னா, பாரு எத்தனை நாள் வளர்த்தேன், உனக்கு எத்தனை அபிஷேகம் செய்தேன், என்னை இப்படி மிரட்டுறானே, காசெல்லாம் தொலைச்சிக்கிட்டு இருக்கிறானே, இது உனக்கு நீ பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறியே. பெண்கள் இப்படி கும்பிட்றாங்க, ஆண்கள் இதுதான். வந்த உடனே கும்பிட்ட உடனே என் சம்சாரம் என்கிட்ட எதிர்த்துக்கிட்டே இருக்குதே, எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்குதே, இப்படி இப்படி கும்பிட்றவங்களும் இருக்காங்க. நீ என்னைக்கு தான் என்னை திட்டு வாங்காமல் இருக்கிறோ, இப்படி சில பேர் இப்படி கும்பிட்றது. பெண்கள் என்ன செய்கிறாங்க? இப்படி இருக்குதே உனக்கு மனசு இருக்கே, என் வீட்டுக்காரர் இப்படிலாம் திட்டுறாரே அப்படின்னு இதைத்தான் கும்பிடுறாங்க. தொழில்களில் கஷ்டமாகி போச்சு, நான் எத்தனை இதாக இருக்கேன், எனக்கு இப்படி முடக்கமாயிட்டே இருக்குதே என்னை அப்படின்னு தான் நம்ம கும்பிடுறோம். இந்த தீபார்த்தனை காட்டும் போது இவங்க எண்ணங்கள் ஒவ்வொருத்தரும் எண்ணங்களும் இப்படி தான் போகுது. கோயில் எதுக்காக வேண்டி வச்சாங்க, ஏன் வச்சாங்கன்னு சொல்லிவிட்டு நம்ம கொஞ்சம் கூட சிந்திக்கிறது இல்லை.